ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நம்ம ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். நல்லா ஹேண்ட்மேடான ப்ராடக்ட்ஸ் வேணால் இந்த இடத்துக்கு போங்க. இது வந்து Anna Nagar எக்ஸிபிஷன் இதில் இப்போது போட்டிருக்காங்க, எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. அங்கே தான் நான் போயிருக்கேன். அங்கே வந்து எல்லாமே வாசலில் வந்த வரைக்கும் welcome பண்ணுற மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க, ராஜஸ்தானி டான்ஸ் ஆடுறாங்க. நல்லா பார்க்குறதுக்கு நம்மளையும் கொஞ்சம் ஆட சொல்கிறாங்க. நான் ஆடலை வந்துட்டேன். அங்கே என்ட்ரன்ஸ் வந்து நல்லா லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. இது எங்கன்னா Anna Nagarல வந்து விஜயா மகள் மாலில் இருக்குது. அட்ரஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அங்கே உள்ளே போன வரைக்குமே பீங்கான் ஐட்டம்ஸ் நிறையவே இருக்குது. அப்புறம் கண்ணாடி ஜாரு, பீங்கான் பவுல்ஸ், நம்ம மைக்ரோவன் ஓடிஜியில் வைக்கிற மாதிரி நிறைய குட்டி குட்டி பவுல்ஸு, வீடியோக்கான பவுல்ஸ் எல்லாம் அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அப்புறம் ஊறுகாய் போட்டு வைக்கிற மாதிரி குட்டி குட்டி ஜாடி, உப்பு போட்டு வைக்கிற மாதிரி குட்டி ஜாடி, பெரிய ஜாடி, எண்ணெய் கொத்துற மாதிரி ஜாடி நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து மேட்டு ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது. இதெல்லாம் 100 ரூபாயில் இருக்குது. நீங்கள் போனால் வாங்கலாம். என்ட்ரன்ஸில் வந்து விநாயகர் வச்சுருக்காங்க. அங்கேருந்து சாமி கும்பிட்டு அங்கே போனால் புடவை செக்ஷன் இருந்தது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸு. இதெல்லாம் பாருங்கள், ஆக்சைடு மெட்டல். இது கம்மல், வளையல் அந்த மாதிரி. இதெல்லாம் கூட டிஷர்ட்ஸு. இது சின்ன சின்ன கண்ணாடிகள், அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டாக வைப்பாங்களா அந்த மாதிரி. இது எல்லாமே நல்லா சூப்பர். இதெல்லாம் வந்து 40 ருபீஸ் சொன்னாங்க. 40 ருபீஸில் 450 சொன்னாங்க. ஒன்று ஒன்று ஒரு ரேட்டு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது வந்து ஒரு ட்ரம்ஸ் மாதிரி பாருங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அந்த எனக்கு தெரியல, அவர் வாசித்து காமிச்சார். நான் அதை பார்க்குறதுக்கு ஒன்று அது ஒரு ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நம்ம இது பண்ணால் இதாக இருக்கும். இது ஊறுகாய், எல்லாம் ஊறுகாய் இருக்குது. இது ஒரு வித ஆக்சி மெட்டலு. அப்புறம் உள்ளே போனாக்கும் சாரீ இது. நான் பாருங்க ரெண்டு மூணு சாரீ காமிச்சு இந்த ரெட்டு கலர் சாரீ நல்லா இருந்தது. சரி, நான் மேலே வச்சு போட்டுமான்னு கேட்டால் ஓகே அப்படின்னாரு. அது பாருங்க, நாங்கள் யூடியூபர் சொல்லி சொன்னோம். ஓகே பரவாயில்ல போடுங்கன்னு. நல்லா சூப்பராக இருந்தது கலரு. இது வந்து ஒரு மாதிரி ரெட்டு கலர். இது ரெட்டில் ரோஸ் கலர். இது அது ஃபோட்டோவில் உங்களுக்கு எப்படி வீடியோவில் எப்படி வருதுன்னு தெரியல. நல்லா இருக்குது. இப்படி கீழே வந்து அந்த ஆங்கிள்ஸ் கொடுத்து மேலே பார்டர் கொடுத்து கீழேயும் நல்லா சிங்கிள் பார்டர் சூப்பராக இருக்குது. இது நல்லா அப்படியே மூங்கில் கூடை, பாய் எல்லாமே அழகாக இருக்குது. இது வாங்கினா நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மூங்கில் கூடைலாம் எங்கேயாவது காய்கறி போனால் வெஜிடபிள்ஸு பால்லாம் வாங்கியிருக்கலாம். இதெல்லாம் வந்து வால் டெக்கர் இதெல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா வீட்டில் நிறைய பெரிய வீடாக இருந்தால் இதெல்லாம் நீங்கள் மாட்டி வச்சிங்கன்னா அதை பார்க்க ஒரு தனி லுக்காக இருக்கும். அவ்வளோ நல்லா சூப்பராக நல்லா அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, வாலில் மாட்டி வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து சாண்டில் பண்ண மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ரேட்டு 4000லேருந்து 5000, 6000. நம்மளோட பிக்சரே போட்டு கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு தனி ரேட்டு. அதெல்லாம் பாருங்கள், சாண்ட் ஆர்ட்னு போட்டிருக்கு. கீழே அதுலேயே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாமே ஹேண்ட்மேடே பண்ணியிருக்காங்க. இது வந்து நீலம் ஹெல்த் கேர் சொல்லிட்டு இது வந்து எல்லாமே இருக்குது. தைலம், அப்புறம் ஏபிசி மால்ட் இருக்குது, பனானா மால்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து ஓல்டு சாரீ எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி அது இருக்குது. அது ஜஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துக்கணும். இது ஒரு சாரீ தான். எல்லாமே ஹேண்ட்மேட் சாரீ தான் இது. வால்நாட் பட்டு அந்த மாதிரி. இது வந்து மெட்டலில் பண்ண மாதிரி. இதெல்லாம் பெட்ஷீட், இதெல்லாம் பெட் கவர், பெட்ஷீட் எல்லாமே. சரி, வீடியோ எடுக்கல, ஃபோட்டோ டக்கு டக்கு எடுத்துன்னு போயிடலான்னு சொல்லிட்டு. இதெல்லாமே மெட்டல் அழகாக இருக்குது. காப்பு, ஜென்ஸ் காப்பு, லேடிஸ் காப்பு, குழந்தைங்களுக்கு மோதிரம் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஹேண்ட்மேட்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், மேட் அப்படியே இது மேட்டு கூடை எல்லாமே இருக்குது. எக்ஸிபிஷன் எங்கே இருக்குன்னா Anna nagar இருக்க விஜயா மாலில் இருக்குது. இது நாளையோட லாஸ்ட் டேட்டு. முடிஞ்சால் இன்றைக்கி போய் பார்த்து எல்லாம் வாங்கிடுங்க. நாளைக்கும் ஃபுல் டேவே இருக்குது. இது நாளைக்கும் போகலாம். நாளைக்கு ஈவினிங் ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.